நண்பர்களே, ஒரு ஊரில் சுனீதா என்ற கர்ப்பிணி பெண் இருந்தாள். அவள் ஒரு குரங்கையும் வளர்த்து வந்தாள். ஒரு இரவு சுனிதாவுக்கு திடீரென கடுமையான பிரசவ வலி தொடங்கியது. மருத்துவமனைக்கு செல்ல வெளியே வந்தாள். ஆனால் அப்போது வானிலை முற்றிலும் மாறியிருந்தது. பயங்கரமான காற்று, கனத்த மழை. யாரும் உதவுவதற்கு தென்படவில்லை. வீட்டிலிருந்த குரங்கு சுனிதாவின் துயரத்தை பார்த்து ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணியது. அது வீடு வீடாக சென்று கதவை தட்டி அலறி உதவி கேட்டது. ஆனால் அந்த புயலில் யாரும் வெளியே வரவில்லை. சிலர் குரங்கை கல்லால் அடித்து விரட்டினர். இதற்கிடையில் சுனிதாவுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவள் இறந்துவிட்டாள். அந்த சிறு குழந்தை அழுது கொண்டிருக்க குரங்குக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அது குழந்தையை தூக்கி எடுத்து பால் குடித்தது. சிறிது நேரத்தில் குழந்தை தூங்கிவிட்டது. காலையாகும் சமயத்தில் வானிலை அமைதியாக மாறியது. ஊர் மக்கள் வெளியே வந்து இரவில் குரங்கின் அலறல் கேட்டதாக பேசிக் கொண்டனர். அவர்களில் ஒருவன், இந்த குரங்கை சுரேஷ் வளர்த்தான். அவன் இறந்த பிறகும் இது ஊரில் சுற்றி நம்மை தொந்தரவு செய்கிறது. சுரேஷின் மனைவி சுனிதாவிடம் சென்று, இதை காட்டில் விட்டுவிட சொல்லுங்கள், இல்லையென்றால் வீட்டில் கட்டிவிட சொல்லுங்கள் என்றான். சிலர் சுரேஷ் வீட்டிற்கு சென்று கதவை தட்டினர். ஆனால் எவ்வளவு தட்டினாலும் யாரும் கதவை திறக்கவில்லை. ஏதோ அபாயகரமான நிகழ்வு நடந்திருக்கலாம் என்று சந்தேகித்து கதவை உடைத்து உள்ளே சென்றனர். அங்கு சுனிதா இறந்து கீழே விழுந்து கிடந்தாள். அந்த சிறு குழந்தை தரையிலிருந்தது. குரங்கு அவனுக்கு பாதுகாவலாக இருந்தது. குரங்கு அவர்களை பார்த்து பயந்து தாக்க முயன்றது. ஒருவன் குரங்கை பிடித்து, உனக்கு பைத்தியமா, ஏன் மனிதர்களை தாக்குகிறாய் என்று கத்தினான். சிலர் குரங்கால் குழந்தைக்கு ஏதாவது காயம் ஏற்பட்டிருக்கலாம் என்று சந்தேகித்தனர். அன்றே ஊர் பெண்கள் சுனிதாவுக்கு இறுதிச் சடங்குகளை செய்தனர். ஆனால் அனைவருக்கும் ஒரே சந்தேகம். சுரேஷ் இறந்துவிட்டான். இப்போது சுனிதாவும் இறந்துவிட்டாள். இந்த சிறு குழந்தையை யார் பார்த்துக் கொள்வார்கள்? உண்மையில் சுரேஷ் இறந்த பிறகு ஊர் பெண்கள் சுனிதாவுடன் மோசமாக நடந்து கொண்டனர். அந்த குரங்கு அந்த விஷயம் இன்னும் மறக்கவில்லை. சுரேஷ் மிக நல்லவன். தனது குரங்குடன் சர்க்கஸ் செய்து பணம் சம்பாதித்து வந்தான். அந்த பணத்தால் சுனிதாவை நன்றாக கவனித்துக் கொண்டான். சுனிதாவும் நல்லவள். அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ஒரு நாள் சுனிதா, நமது குரங்குக்கு திருமணம் செய்து வைத்தால் எப்படி இருக்கும்? எத்தனை காலம் இது மற்றவர்களின் திருமணங்களில் சர்க்கஸ் செய்யும் என்றாள். சுரேஷ் ஒப்புக்கொண்டான். குரங்கும் மகிழ்ச்சியடைந்தது. ஏனெனில் அது அவர்களின் பேச்சை புரிந்து கொள்ளும். மறுநாள் சுரேஷ் குரங்குக்கு இணை வைக்க காட்டிற்குச் சென்றான். அங்கு குரங்கு ஒரு பெண் குரங்கை காட்டியது. சுரேஷ் அந்த பெண் குரங்கை வீட்டிற்கு அழைத்து வந்து இரண்டிற்கும் திருமணம் செய்து வைத்தான். ஊர் மக்கள் இதை பார்த்து சிரித்தனர். ஆனால் சுரேஷ் கவனிக்கவில்லை. அவற்றை நன்றாக கவனித்துக் கொண்டான். ஆனால் ஒரு நாள் ஒரு சம்பவத்தால் அனைத்தும் மாறியது.
ஒரு நாள் நகரத்தில் ஒரு ஜமீன்தார் மகன் திருமணம் நடக்கிறது. சுரேஷ் தனது குரங்குடன் சர்க்கஸ் செய்து பணம் சம்பாதிக்கலாம் என்று சென்றான். அங்கு சர்க்கஸ் செய்தான். ஆனால் ஜமீன்தாருக்கு கோபம் வந்தது. அவன் சுரேஷை உதைத்தான். சுரேஷ் கீழே விழுந்தான். இதை பார்த்த குரங்கு ஜமீன்தாரை தாக்க முயன்றது. கோபத்தில் ஜமீன்தார் குரங்கை கீழே தள்ளினான். அவனது குடும்பம் சுரேஷையும் குரங்கையும் சுட்டுவிடச் சொன்னது. சுரேஷ் மன்னிப்பு கேட்டு அங்கிருந்து தப்பித்தான். ஆனால் ஜமீன்தார் சிலரை பின்தொடர அனுப்பினார். அவர்கள் காரில் சுரேஷை மோதினர். சுரேஷ் அங்கேயே இறந்துவிட்டார். குரங்கு ஒரு கோலை எடுத்து கார் ஸ்டியரிங்கில் வைத்தது. அதனால் கார் வழி தவறி பெரிய விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் ஜமீன்தார் தோழர்களுடன் அந்த குரங்கும் இறந்தது. சுனிதா அன்று பணம் வரும் என்று மகிழ்ச்சியாக எதிர்பார்த்துக் கொண்டிருந்தாள். ஆனால் சுரேஷ் இறந்ததை அறிந்து அவளும் குரங்கும் துயரமடைந்தனர். ஊர் மக்கள் சுரேஷ் குரங்கை ஒரே இடத்தில் புதைத்தனர். சில நாட்கள் சுனிதாவுக்கு உணவு அனுப்பினர். ஆனால் பின்னர் நீ ஏதாவது வேலை செய்து சம்பாதி என்றனர். சுனிதா தனது குழந்தைக்காக துணி தைக்க கற்றுக்கொண்டாள். ஊர் பெண்கள் அவளிடம் துணி தைக்க வைத்தனர். ஆனால் குறை காட்டி குறைந்த பணம் கொடுத்தனர். ஒரு நாள் 3 திருடர்கள் சுனிதா வீட்டில் திருட வந்தனர். ஆனால் பெண் குரங்கு தாக்க முயன்றவே அவர்கள் தப்பி ஓடினர். ஒரு நபர் அவர்களை பார்த்து விசாரித்தார். திருடர்கள் கோபத்தில், சுனிதாவே எங்களை உள்ளே அழைத்தாள். தனக்கு கணவன் இல்லாததால் அவர்களுடன் இருக்க விரும்பினாள் என்று பொய் சொன்னார்கள். இந்த விஷயம் ஊரெங்கும் பரவி பெண்கள் சுனிதாவிடம் துணி தைக்க வைப்பதை நிறுத்தினர். சுனிதா வருத்தமடைந்தாள். அவளுக்கு குழந்தைக்கு ஆரோக்கியத்துக்கு மருத்துவமனை செல்ல பணம் கூட இல்லை. இறுதியில் அவள் குழந்தைக்கு பிறந்து கொடுத்து இறந்துவிட்டாள்.
அதே ஊரில் சுகன்யா என்ற பெண் இருந்தாள். அவளுக்கு திருமணமாகி பல ஆண்டுகளானும் குழந்தைகள் கிடைக்கவில்லை. அவள் கணவன் இதற்காக எப்போதும் திட்டுவான். சுகன்யா சுனீதா மகனை தத்தெடுத்தாள். அவள் கணவனும் மகிழ்ச்சியடைந்தான். முதலில் சுகன்யா குழந்தையை நன்றாக பார்த்து கொண்டாள். ஆனால் காலம் செல்லச் செல்ல அது கடினமானது. குழந்தை அழுதால் கவனிக்கவில்லை. ஒரு நாள் குழந்தை அதிகமாக அழவே சுகன்யா அவனை கால்நடைகளின் அருகில் விட்டுவிட்டாள். குழந்தையின் அழுகுரல் கேட்ட குரங்கு கால்நடை கொட்டகைக்குச் சென்று குழந்தையை காட்டிற்கு அழைத்துச் சென்றது. காட்டு நடுவில் ஒரு சிறு வீடு இருந்தது. அதில் ஒரு வயதானவர் இருந்தார். குரங்கு வீடு காலியாக உள்ளது என்று எண்ணி குழந்தையுடன் உள்ளே சென்றது. சிறிது நேரத்தில் வயதானவர் பழங்களை சேகரித்து திரும்பி வந்தார். குரங்கையும் குழந்தையையும் பார்த்து ஆச்சரியமடைந்தார். முதலில் குரங்கை துரத்த நினைத்தார். ஆனால் குரங்கு குழந்தையை காப்பது புரிந்து அதற்கு தீங்கு செய்யவில்லை. அவர் குரங்குக்கு சில வேலைகள் கொடுத்தார். குழந்தைக்கு பசும்பால் குடிக்க வைத்தார். நீ இந்த குழந்தையை எங்கிருந்து கொண்டு வந்தாயோ தெரியவில்லை. ஆனால் நான் இவனை பெற்றோரிடம் ஒப்படைக்கிறேன் என்றார். குரங்கு, இந்த குழந்தையை ஊருக்கு அழைத்துச் சென்றால் ஆபத்து. இவன் பெற்றோர் இறந்துவிட்டனர். யாரும் பார்த்து கொள்ள மாட்டார்கள். ஊரில் உணவு கிடைக்காமல் இறந்து விடுவான் என்றது.
வயதானவர் குழந்தையை வளர்க்க முடிவு செய்தார். அவனுக்கு ராமு என்று பெயரிட்டார். ஆண்டுகள் கடந்தன. ராமு பெரியவனானான். வயதானவர் அவனை பள்ளியில் சேர்த்தார். காட்டில் பழங்களை விற்று பணம் சம்பாதித்து ராமுவை கவனித்துக் கொண்டார். ராமுவும் பழங்களை சேகரித்து விற்கத் தொடங்கினான். அனைவரும் ராமுவை வயதானவரின் மகனாக நினைத்தனர். ஒரு நாள் ராமு காட்டில் பழங்களை சேகரிக்கும்போது ஒரு பெண் காப்பாற்றுங்கள் என்று கத்திக்கொண்டு கேட்டது. அந்த பெண் கிணற்றில் விழுந்துவிட்டாள். ராமு உடனே கிணற்றில் குதித்து அவளை காப்பாற்றினான். அந்த பெண் ஜமீன்தாரின் பேத்தி. ஜமீன்தார் உடனே அங்கு வந்தார். அவருக்கு பேத்தியே உயிர். ஆச்சரியப்படத்தக்க விதமாக இவன்தான் பல ஆண்டுகளுக்கு முன் சுரேஷை கொன்றவன். பேத்தி ராமுவை பார்த்து விரும்பி, தாத்தா, நான் ராமுவை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றாள். ஜமீன்தார் முதலில் மறுத்தார். ஆனால் பேத்தியின் மகிழ்ச்சிக்காக ஒப்புக்கொண்டார். ராமுவும் வறுமை தீரும் என்று ஒப்புக்கொண்டான். குரங்கு ஜமீன்தாரை பார்த்து பயந்தது. ஏனெனில் அவன்தான் சுரேஷ், தன் கணவனைக் கொன்றது அதற்கு தெரியும். அந்த இரவு குரங்கு ராமுவுக்கு அனைத்தையும் விளக்கியது. ஜமீன்தாரால்தான் நீ அனாதையாக வளர்ந்தாய். உன் பெற்றோர் இருந்தால் இந்த நிலைமை வராது என்றது. ராமு வருத்தமடைந்து ஜமீன்தாரிடம் பழிதீர்க்க விரும்பினான். திருமண நாளில் ராமு மைக் எடுத்து, நான் சுரேஷின் மகன். சிறுவயது முதலே குரங்கு என்னை வளர்த்தது. ஜமீன்தார் கோபத்தில் என் அப்பாவை கொன்றான் என்று கத்தினான். ஜமீன்தார் அதிர்ச்சியடைந்தார். அவர் ராமுவிடம் வந்து, என்னை மன்னிக்கவும், கோபத்தில் என்ன செய்தேன் என்று தெரியவில்லை. என் பேத்தியை தண்டிக்காதே என்று கெஞ்சினார். போலீசார் ஜமீன்தாரை கைது செய்தனர். ஊர் மக்கள், ஜமீன்தார் உன் தந்தையை கொன்றிருக்கலாம். ஆனால் அவன் தவறு தெரிந்து மன்னிப்பு கேட்டுவிட்டான். உனக்கு தன் பேத்தியை கொடுத்து திருமணம் செய்து கொடுக்கிறான். அவனை சிறைக்கு அனுப்புவது சரியல்ல என்றனர். ராமு, என் அம்மா கருவில் இருந்தபோது எத்தனை கஷ்டங்கள் பட்டாள். அவள் உங்களிடம் வேலைக்கு வந்தபோது நீங்கள் என்ன செய்தீர்கள்? இப்போது நீதி பற்றி பேசுகிறீர்களா என்று கேட்டான்.
ராமு ஜமீன்தார் பேத்தியை திருமணம் செய்து கொண்டான். அவன் தன் மனைவியிடம், என் முடிவு உனக்கு பிடிக்கவில்லை என்றால் போய்விடு என்றான். அவள், நீ செய்தது சரியானதே. என் தாத்தா அப்படி செய்யாவிட்டால் நீ இந்த கஷ்டங்கள் அனுபவித்திருக்க மாட்டாய் என்றாள். ஜமீன்தாருக்கு கொலை வழக்கில் வாழ்நாள் தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் ராமு அவர் தவறு தெரிந்து கொண்டதால் வழக்கறிஞர் மூலம் ஜமீன்தாரை சிறையிலிருந்து விடுவித்தான். அவரை தன் மனைவியிடம் அழைத்துச் சென்றான். தாத்தாவை பார்த்து அவள் மகிழ்ச்சியடைந்தாள். அப்போது முதலாக அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி தோன்றியது? கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் செய்யுங்கள்.